ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், கருவேப்பிலை தேவையான அளவு, பூண்டு ஒரு 5 பல் சின்னதாக நறுக்கிக்கிங்க, காஞ்ச மிளகாய் ஒரு 3, உப்பு தேவைக்கு கேற்ப, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், தக்காளி 4 எடுத்திருக்கோம். நீங்கள் இந்தியன் தக்காளியாக இருந்துச்சுன்னா 3 எடுத்திங்கன்னா போதும், புளிப்பு அதில் நல்லாயிருக்கும். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. சாரி, எண்ணெய் காஞ்சோன்னையும் கடுகு போட்டு பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனையும் வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே பூண்டை சேர்த்திக்கிங்க. இன்னி ஒரு நிமிஷம் வெந்த பின்னாடி இது கூட சால்ட்டையும் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்திக்குங்க. கருவேப்பிலை சேர்த்தின பின்னாடி அப்புறம் சால்ட்டை சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விடுங்க, வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். இன்னி கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகாயை ஃபஸ்ட்டே சேர்த்த வேண்டாம் நீங்கள், ஏன்னா சில டைம் காஞ்ச மிளகா கருகுன மாதிரி ஆகும், பிளாக் ஆகும். அதனால் இது இந்த லெவலில் சேர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெட்டி வச்சுருக்க தக்காளி சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 to 7 minutes நல்லா மூடி போட்டு வேக விடலாம். மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வேகும். அதுக்கு தான் மூடி போட்டு வேக வைக்கிறது. ஒரு 7 மினிட்ஸ் பக்கமாக ஆயிடுச்சு. நம்ம இனி மூடி ஓப்பன் பண்ணி கிளறி விடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள் அப்புறம் மிளகாய் தூளையும் சேர்த்திக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு பாயில் ஆகிடுச்சு. நல்லா சேர்த்து கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த தக்காளி நல்லா சுண்டி நல்லா வெந்து ஒரு அரை முக்கால் பதத்துக்கு பேஸ்ட் போல் இருக்கணும். அப்போ தான் நம்ம ரைஸோடு மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த டேஸ்ட் வரும், தக்காளியோட டேஸ்ட் வரும். அதனால் நல்லா வேக விடுங்க.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குன்னு. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸ் தான் நாங்கள் மென்மேலும் வளர உதவியாக இருக்கும். உங்கள் ஃபீட்பேக்ஸை கொடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தக்காளி நல்லா சுண்டி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடுச்சு. நீங்கள் தக்காளி தொக்கு வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதையே இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு, இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, இதே இன்னும் இதுலேயே ஆஃப் பதம் வர அளவுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரைஸ் போட்டு கிளற அளவுக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இனி நாங்கள் 2 கப்பு ரைஸ் எடுத்துருக்கோம். ஒவ்வொரு கப்பாக சேர்த்திக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஃபுல்லாக அப்ளை ஆகிற அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், நல்லா அப்ளை ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது கப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து மிக்ஸ் பண்ணுறப்போ அந்த ஒயிட் ரைஸ் தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணாதே மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் வரும். இப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்குங்க கொஞ்சமாக. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இனி வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி கொத்தமல்லி தழையை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டாச்சு. ரெடி, நம்ம தக்காளி சாதம் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு போகலாம். மறக்காத நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.